வணக்கம் அன்பானவர்களே, இது உங்கள் tamil novel ஒலி. நாவல்கள் ஒளி வழியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. திரு சு. சமுத்திரம் அவர்கள் எழுதிய ஒரு ஏழை பெண்ணின் வாள் என்ற கதையை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. அந்த சிறுமி செல்லக்கிளிக்கு ஆங்கிலத்தில் அதிர்ஷ்டம் கெட்டதா கூறப்படும் என்னளவு வயது இருக்கலாம். குற்றாலம் மலையில் சற்று உயரத்தில் மரக்கொம்புகளை விறகுகளாக்கும் பணியில தான் அவ ஈடுபட்டுக்கிட்டு இருக்கா. பாவடியை சற்று தூக்கி இடுப்புல சொருகி இருந்ததால அவளுடைய முழங்கால்களும் அந்த சுள்ளி விறகுகளை போலவே காட்சியளிக்குது. ஜாக்கெட் என கூடப்படும் அந்த ஒட்டு கந்தையில முன்பக்கமா 3 ஊக்குகளால பூட்டி இருக்கா. பின்பக்கம் பல பொத்தல்கள் இருக்கு. அவள் விறகுகளை ஒடிக்கும் பொழுது அவ கையை பார்த்தோன்னா ஒரு கொம்பு இன்னொரு கொம்பை ஒடிக்கிறது போலவும் அவ தனக்கு மாற்று கையையும் மாற்று கால்களையும் தயாரிப்பது போலவும் இருக்கும். மனிதனுக்கு பயப்பட்டு பதுங்கும் புலி போல, புலிக்கு பயந்து தன்னை மறைத்து கொள்ளும் மான் போல புதருக்குள் தன்னை மறைத்து கொண்டே விறகுகளை ஒடிக்கிறா. காட்டிலாக்க அதிகாரிகள் தான், குறிப்பா அந்த ரேஞ்சர் தான் அவளுக்கு வேங்கை புலி. ஒரு தடவை விறகுகளை உடைக்கும் போது விறகும் கையுமா அவ பிடிபட்டு அந்த விறகுகள் ஒன்றாலேயே அடிபட்டு அந்த விறகு அளவிற்கு அவளுடைய முதுகு வீக்கம் பெற்றது. அதனால ஒரு தடவை உணவை கொத்தும் காகம் பல தடவை பின்னால் திரும்பி பார்ப்பது போல அவள் ரேஞ்சரை எச்சரிக்கையோடு பார்த்து கொண்டுதான் அவளுடைய பணியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கா. ஆயிற்று, ஒரு கட்டு விறகு சேர்ந்து விட்டது. அவற்றை காட்டு கொடிகளால கட்டி 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் விறகு கடைக்காரரிடம் கொடுத்தால் 1 ரூபாய் கிடைக்கும். அதை வைத்து அங்கிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வீட்டில் படுக்கையில் கிடக்கும் அம்மாவுக்கு அரிசி வாங்கி சமைத்து போடலாம். மணி 11:30 ஆகிவிட்டது. இப்போது புறப்பட்டால்தான் வீட்டிற்கு 2 மணிக்கு போய் சேரலாம். செல்லக்கிளி திடீரென்று சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தாள். ஐயோ, ரேஞ்சரா? மறண்டு போன செல்லக்கிளி மகிழ்ச்சி அடைந்தாள். அழகான ஒரு கார். டிரான்சிட்டர் ஒலிக்க, 2 குமரி பெண்கள் சிரிக்க, 2 வாலிபர்கள் குதிக்க, ஓர் 7 வயது பாப்பா சினுங்க, 50 வயது கண்ணாடி ஆசாமியும் அவரை ஒரு காலத்தில் கைப்பிடித்தது போல் தோன்றிய நடுத்தர வயது பெண்மணியுடன் இறங்குவதற்காக குலுங்கி நின்றது. சீமை நாயும் இருந்தது, இறங்கியது. செல்லக்கிளி கீழே நின்ற அவர்களை பார்த்து கொண்டே நின்றாள். விறகை கட்டினாள். அருவிக்கு அப்பால் ஒரு சிறு குன்றின் அருகில் உள்ள பசும்புல் தரையில அந்த வயதான அம்மா ஒரு சிவப்பு கம்பளியை எடுத்து போட்டாள். கண்ணாடி மனிதர் ஒவ்வொன்றாக எடுத்து வைத்தார். கூடை நிறைய ஆப்பிள் பழங்கள், தெர்மாஸ் பிளாஸ்க், உருளைக்கிழங்கு, உப்பு புளி வகைராக்கள் கொண்ட பாத்திரம், ஒரு அலுமினிய பாத்திரம், இன்னும் பிற இருந்தன. பாத்திரங்களை வாங்கி வைத்த அம்மாவுக்கு கை வலித்திருக்க வேண்டும். வாய் வலிக்கும்படியாக, கேட்போருக்கு காது வலிக்கும்படியா, ஏண்டி அங்கேயே நின்னா எப்படி, கொஞ்சம் ஒத்தாசை பண்ணுங்க என்று கத்தினார்.
அந்த 2 பெண்களில் குதிரைவால் போட்டிருந்தவள் தான் மூத்தவளாக இருக்க வேண்டும். தன் பங்குக்கு 2 எவர் சில்வர் டம்ளர்களை கொண்டு வந்து ஒத்தாசை செய்தாள். இன்னொருத்தி ஒரு பையனுடன் உலாவிக் கொண்டிருந்தாள். 7 வயது பாப்பா அவர்களோடு போகலாமா அல்லது வயதானவர் பக்கம் போகலாமா என்று யோசித்துவிட்டு பின் கார் பக்கம் நின்ற நாயின் மீது லேசாக சாய்ந்து கொண்டாள். ஸ்டவ் எடுத்துட்டு வாங்கோ. கண்ணாடி மனிதரின் முதுகு காருக்குள் போனது. பிறகு டிக்கியை திறந்தார். ஸ்டவ் இல்ல, இல்லவே இல்ல, அங்க இருக்கான் பாரு என்று டிக்கிக்குள் இருந்து கொண்டே குரல் கொடுத்தார். வயதான அந்த பெரியம்மா பழங்கொண்ட மட்டும் கத்தினாள். உங்களை எடுத்து வைக்க சொன்னேனே, வைக்கலையா? படிச்சு படிச்சு சொன்னேன். வயதானரும் திரும்பி கத்தினார். நீ செக் பண்ண வேண்டியதானே? ஆசை தீர சாப்பிடலாம் என்ற தைரியத்தில் உலாவிக் கொண்டிருந்த இளம் பெண்டுகள் பாப்பாவின் கையை பிடித்து அதை நண்டு மாதிரி தூக்கி கொண்டு மூவருமாக வந்தார்கள். இதுக்குத்தான் நான் 2 ஸ்டவ் எடுத்து வைங்கன்னு சொன்னேன், நீங்க தான் ஒண்ணு கூட வைக்கல என்றாள் இளம் பெண் ஒருத்தி. பேசாம தென்காசியில போய் சாப்பிடலாம், இப்பவே பசிக்குது என்றான் ஒரு வாலிபன். வயதான அம்மா கண்ணாடி கணவனை எரித்து விடுவது போல் பார்த்தாள். அவள் வயிறு ஸ்டவ் மாதிரி பற்றி எரிந்தது. என்ன செய்வதென்று எல்லோரும் குழம்பிக் கொண்டிருக்கையில் செல்லக்கிளி விறகு கட்டை சுமந்து கொண்டு மலையிலிருந்து இறங்கிக் கொண்டிருந்தாள். கண்ணாடிக்காரருக்கு ஒரு ஐடியா உதித்தது. அந்த பெண்ணோட விறக வாங்கி சமைக்கலாமா? விறகையா சமைக்க போறீங்க என்று ஒருத்தி விட்டடித்தாள். வயதான அம்மா அந்த விட்டை ரசிக்கவில்லை. நல்ல பசி அவளுக்கு. அதோடு சமைக்க போகிறவள் அவள் இல்லை. ஆமா, அதுதான் நல்ல யோசனை. விறகுல சமையல் பண்ணுனா ருசியாவும் இருக்கும். பேச்சு மேற்கொண்டு நீள்வதற்கு முன்பாக அந்த சிறுமி அடிவாரத்திற்கு வந்துவிட்டாள். அவர்களிடம் ஏதோ பேச வேண்டும் என்று நினைத்தாள். பளபளப்பாக இருந்த அவர்களிடம் பேசுவதற்கு கொஞ்சம் வெக்கப்பட்டாள். பின்னர் விறகு கட்டை சிறிது தலைக்குள்ளேயே நகர்த்தி பேலன்ஸ் செய்து கொண்டே ஒரு தகவலை வெளியிட்டாள். பொழுது சாயறதுக்கு முன்னால போங்க, ஏன்னா தண்ணி குடிக்க புலி ஓனா எல்லாம் அப்ப வரும். ஒரு தடவை குளிச்சுக்கிட்டு இருந்த ஒரு ஆளை ஒரு புலி கொன்னுட்டு. எல்லோரும் ஒருவரை ஒருவர் தள்ளிக்கொண்டு காரை பார்த்து ஓட போனார்கள். சிறுமியால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. சிரித்து முடித்ததும் சீரியஸாக பேசினாள். இப்ப வராது, பொழுது சாஞ்ச பொறவுதான் வரும். போன உயிர் திரும்பி வந்தவர்களாய் அந்த கோஷ்டி மீண்டும் உட்கார்ந்தாலும் அன்னிச்சையாக மலைப்பகுதிகளையும் அருகே இருந்த ஒரு குகையையும் பார்த்து கொண்டு ஒருவருடன் ஒருவர் நெருங்கி நெருங்கி இருந்து கொண்டார்கள். ஏ பொண்ணு, உன் பேர் என்ன? செல்லக்கிளி. உனக்கு சமைக்க தெரியுமா? வீட்டுல நான் தான் சமைப்பேன். உன்னை கவனிச்சுக்கிறோம், இந்த விறகுக்கும் பணம் கொடுக்கறோம். இதோ அரிசி இருக்கு, எல்லாம் இருக்கு, சமைச்சு கொடுக்கறியா?
செல்லக்கிளி அந்த யோசனையை பரிசீலனை செய்பவள் போல் தலைக்கு மேல் இருந்த விறகு கட்டுக்கு மேலே 2 கைகளையும் கொண்டு போய் பின்னிக் கொண்டு நின்றாள். அவள் வீட்டில் 4 மணிக்கு தான் சாப்பாடு. இப்படி 4 மணிக்கு சாப்பிடுவதால் பகல் சாப்பாட்டையும் முடித்த மாதிரி ராத்திரி சாப்பாட்டையும் முடித்த மாதிரி ஆகிவிடும். அம்மா பசியில துடிப்பா. இப்ப போனா 4 மணிக்கு சோறு திங்கலாம். ஏன் இவியதான் கவனிச்சுக்கிறோன்னு சொல்றாவளே, நாமளும் சாப்பிடலாம், அம்மைக்கும் கொண்டு போகலாம் என்று யோசித்தாள். எதுல கொண்டு போக முடியும்? ஏன் முடியாது? 4 ஆலை இலையை எடுத்து ஈக்கியால குத்திட்டா போச்சு. எனக்கும் எங்க அம்மாவுக்கும் சாப்பாடு போட்டு விறகுக்கு 2 ரூபாயும் சமையல் கூலிக்கு 2 ரூபாயும் 4 ரூபாய் தருவீங்களான்னு கேட்கலாமா? சீச்சி, அதிகமா ஆசைப்படக்கூடாது. சமைக்கிறதுக்கு சாப்பாடு, விறகுக்கு மட்டும்தான் 1.5 ரூபாய் கொடுத்தா போதும். கண்டிஷனா பேசிடலாமா? சீச்சி, பெரிய இடத்துல போய் கராரா பேசுறது தப்பு. தருவாவ தருவாவ, போயும் போயும் சோறு போடுங்கன்னா பிச்சைக்காரி மாதிரி கேட்கறது ஏன் கேட்கப்படாது என்று அந்த சிறுமி தனக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கா. அந்த சிறுமி யோசிச்சு கொண்டிருக்கிறத பார்த்து அவ வாயில இருந்து வர்ற வார்த்தைய தேவ வாக்கா நினைத்து கொண்டு அந்த பசி கோஷ்டியும் காத்துக்கிட்டு நிக்குது. கண்ணாடி பெரியவரு, சீக்கிரமா சொல்லு, நேரமாவது என்றார். அந்த சிறுமி பதில் எதுவும் சொல்லல. பேசாம தலையில இருந்த விறகு கட்டை கீழே இறக்கி வச்சுட்டு தொலைவுல இருந்த 3 பெரிய உருண்டையான கற்களை எடுத்துட்டு வந்து ஒவ்வொன்றா போடுறான். பிறகு அந்த மூன்றையும் முக்கோண வடிவத்துல வச்சு அண்டம் கொடுத்துட்டு விறகு கட்டுல இருந்த சுள்ளிகளை எடுத்து முருங்கைக்காய் அளவிற்கு உடைத்து அடுப்பில் வைத்து அங்கேயும் இங்கேயுமா கிடக்கிற சருகுகளை பொறுக்கி சுள்ளிகளை வச்சு தீப்பட்டி என்றாள். கொஞ்ச நேரத்துல செல்லக்கிளியோட கைவண்ணத்துல எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. 7 பேர் அடங்கிய அந்த கோஷ்டிகளை 6 பேரும் வட்டமா உட்கார்ந்துகிட்டாங்க. கண்ணாடிக்காரர் வட்டத்துக்கு உள்ளே நிக்கிறாரு. சீமனாயும் பவ்யமா கொஞ்ச தூரத்துல மரியாதையா நின்னுக்குது. செல்லக்கிளி ஒவ்வொன்றாக எடுத்து வட்டத்துக்குள்ள வைக்கிறா. எவர் சில்வர் தட்டுகள் வட்டமா வைக்கப்படுது. அதற்குள்ள சாப்பாடுல கைய வைக்க போன அந்த குதிரைவால் போட்டவ, ஐயோ என் மோதிரத்தை காணோமே, என் மோதிரத்தை காணோமே அப்படின்னு கத்த ஆரம்பிக்கிறா. உட்கார்ந்திருந்த எல்லாருமே எந்திரிக்கிறாங்க. ஒவ்வொருவரா ஒவ்வொரு பக்கமா போய் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாருடைய கண்களும் அருவி பக்கமா ஓடி போய்கிட்டு இருந்த அந்த சிறுமி செல்லக்கிளியவே சந்தேகமா பாக்குறாங்க. அவர்கள் அனைவருமே செல்லக்கிளிய சந்தேகப்படுறதுனால தேடுறதுல அவங்களால கவனம் செலுத்த முடியல. புலிக்கு பயந்து குறிப்பிட்ட தூரத்துக்கு மேல போய் அவங்களாலையும் தேடவும் முடியல. ஐயோ ஒரு பவன் மோதிரமாச்சே, ஆசையோடு போட்ட மோதிரமாச்சேன்னு அந்த குதிரை வால்காரி புலம்பிக்கிட்டு இருக்கா. லாட்ஜில வச்சுட்டு வந்தியா அப்படின்னு கேக்குறாங்க. இவ லாட்ஜில கைய வச்சாலும் வப்பாலே தவிர மோதிரத்தை வைக்க மாட்டா அப்படின்னு நக்கலும் பண்ணிக்கிறாங்க. குமார், இது என்ன விளையாடுற சமயமா, ஒரு பக்கம் போய் பாரு அப்படின்னு அந்த கண்ணாடிக்காரரும் அதட்ட ஆரம்பிக்கிறாரு. வேலைக்காரி குட்டி தான் அமைக்கிருப்பாளோ, அவ மொழியே சரியில்லை, தேடுற மாதிரி பாசாங்க பண்றா பாரு. ஐயோ என் மோதிரம், என் மோதிரம் கிடைக்காம நான் இங்கிருந்து நகரவே மாட்டேன். அதுக்குள்ள புலி வந்துட்டா, சி என்ன விளையாட்டு இது?
நல்லா தேடுங்க, அவகிட்ட இருக்கான்னு ஒரு முறை சோதனை போடலாமா? அவர்கள் செல்லக்கிளியை கூப்பிட்டு சோதனை போட அவசியமே ஏற்படல. ஏன்னா செல்லக்கிளி பாறை மேல கிடக்குது என்று சொல்லிக்கொண்டு அந்த மோதிரத்தை எடுத்துக்கொண்டு வந்தாள். குளிக்கும் போது மோதிரத்தை கழற்றி வைத்தது இப்பதான் அந்த மோதிரக்காரிக்கு ஞாபகம் வருது. அந்த சிறுமிய சோதனை போட சொன்ன அவளே இப்ப எதுவும் பேசாம அந்த மோதிரத்தை வாங்கி போட்டுக்கொண்டாள். பிக்னிக் கோஷ்டி சாப்பாட்டில் இறங்கியது. செல்லக்கிளி பாத்திரத்தில் இருந்த சோற்றை பரிமாற போன போது அவளுடைய கையையும் காலையும் பார்த்து முகம் சுளித்த அந்த பெரியம்மா, ஐயா கிட்ட கொடு, அவர் பரிமாறுவாரு என்று சொல்லிவிட்டு செல்லக்கிளியின் பொறுப்பை கண்ணாடி ஐயாவுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தாள். உருளைக்கிழங்கு பொரியலாகவும் முட்டைக்கோஸ் கூட்டாகவும் கையோடு கொண்டு வந்த சிப்ஸ் காரமாகவும் கத்திரிக்காய் வாழைக்காய் முருங்கைக்காய் சாம்பாராகவும் தட்டுகளில் பாய்ந்தன. போதாத குறைக்கு கண்ணை சிமிட்டிய ஆம்லேட்டுகளும். செல்லக்கிளிக்கு அப்போதே சாப்பிட வேண்டும் போல் இருந்தது. இதே சமயம் கொஞ்சம் குறைவாக சாப்பிட்டு விட்டு அம்மாவுக்கு அதிகமாக கொண்டு போகலாம் என்று நினைத்தாள். செல்லக்கிளியோட கை கால் எல்லாம் வேர்வை, தலையில அடுப்பு கறி. இவ்வளவு அருமையான சாப்பாட்டை குளிக்காம சாப்பிட அவளுக்கு விருப்பமில்ல. அதோட இவங்க இப்படி சாப்பிடும் போது அங்கேயே நிற்பது பவுசாகவும் தோன்றல. செல்லக்கிளி குளிக்க போனாள். குளித்தாள். உடம்போடு ஒட்டி கொண்டிருந்த பாவாடையை பிழிந்து விட்டு கொண்டு ஈர ஜாக்கெட்டோடு திரும்புவதற்கு அவளுக்கு கொஞ்சம் வெக்கமாக இருந்தது. அதற்குள், ஏ பொண்ணு, நாளைக்கு நல்லா குளிச்சுக்கலாம், சீக்கிரமாவா என்ற பெரியம்மாவின் குரலை கேட்டு கிட்டத்தட்ட ஓடினாள். ராத்திரிக்கும் நாளைக்கும் மறுநாளைக்கும் சேர்த்து சாப்பிடணும். இந்த மாதிரி சாப்பாட்டை இனிமே வாழ்க்கையில எப்ப சாப்பிட போறோமோ என்றார்கள் அவர்கள். சாப்பிட கூப்பிட்டதாக நினைத்து போன செல்லக்கிளியை தட்டை கழுவ சொன்னார்கள். செல்லக்கிளி ஜாடை மாடையாக பாத்திரங்களை பார்த்தாள். அதில் ஒரு பருக்கை கூட இல்லை. எங்காவது எடுத்து வைத்திருப்பார்களோ என்று கண்களை சுழல விட்டாள். வெங்காய தோலும் கருவேப்பிலை இலையும் நைந்து போன மிளகாய்களும் சூப்பி போட்ட முருங்கைக்காய் துண்டுகளும் கிடந்தன. 7 வயது பாப்பா மட்டும் அவளுக்கு சோறு போடுங்க என்றது. உடனே கண்ணாடிக்காரர், வேலைக்காரி குட்டிக்கு வைக்கலையா என்று கேட்டார். அவருடைய டோன் பாப்பாவை சமாதானப்படுத்துவதற்காக மட்டுமே சொல்வது போல் இருந்தது. பெரியம்மா மட்டும் சளிப்போடு சொன்னாள், நல்ல பசி, எல்லாம் காணாத கண்ட மாதிரி சாப்பிட்டுட்டாங்க. இதே மாதிரி வீட்டுல சாப்பிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும். நான் சாப்பிடல, வசந்தி தான் ஒரு பிடி பிடிச்சிட்டா. ஏய் ஏய், பொய் சொல்லாத, பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காது. எல்லாரும் வாய் விட்டு சிரித்தார்கள். செல்லக்கிளிக்கோ மனம் விட்டு வாய் விட்டு உடம்பெல்லாம் குலுங்க குலுங்க அழ வேண்டும் போல் இருந்தது. பட்டினியால் தவிக்கும் அம்மாவுக்கு இப்பவே 3 மணி இருக்கும். அவள் ஏகாந்தி மாதிரி மெல்ல நடந்தாள். ஒரு குவியல் உணவை தின்று கொண்டிருந்த சீமை நாய் அவள் தன்னோடு போட்டிக்கு வருகிறாளோ என்று பயந்த மாதிரி லொல் என்றது.
ஏ பொண்ணு, சீக்கிரமா பாத்திரங்களை கழுவு, புலி வந்துட போவது என்று பெரியவர் சொன்னதும் செல்லக்கிளி சுய நினைவுக்கு வந்தாள். அவள் தனக்கு தானே சமாதான ஒப்பந்தம் செய்து கொண்டாள். பரவாயில்ல, சாப்பிடாட்டா என்ன, செத்தா போவோம். ஒரு வகையில சாப்பிடாம போவதும் நல்லதுதான். நிறைய துட்டு கொடுப்பாங்க, அம்மாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகலாம். ஒன்னும் குடிமொழிவு போவல, ஒன்னே ஒண்ணுதான். இப்படி தெரிஞ்சிருந்தா தூர ஊத்தின கஞ்சி தண்ணியவாவது குடிச்சிருக்கலாம். பரவாயில்ல, காசு நிறைய கிடைக்கும். செல்லக்கிளி அவசர அவசரமாக பாத்திரங்களை கழுவினாள். இதற்குள் வாலிப பையன்களில் ஒருவன் காரை ரிவர்ஸ் செய்து கொண்டு வந்தான். பெரியவர் டிக்கியை திறந்து முதலை வாய் மாதிரி பிளந்து கொண்டிருந்த அந்த டிக்கிக்குள் எல்லா சாமான்களையும் எடுத்து வைத்தார். பையன் டிரைவர் இருக்கையில் உட்கார்ந்தான். எல்லோரும் ஏறினார்கள். அந்த நாயும் தான். செல்லக்கிளி கைகளை பிசைந்து கொண்டு நின்றாள். கண்ணாடிக்காரன் பையுக்குள் கையை விட்டு ஒரு 5 ரூபாய் நோட்டையும் 1 ரூபாய் நோட்டையும் எடுத்தார். சிறுமிக்கு பயங்கர மகிழ்ச்சி. பெரியவர் முகத்தை சுளித்து கொண்டே, 5 ரூபாய் நோட்டா இருக்கு, 2 ரூபாய் சேஞ்ச் இருக்குமா என்று கேட்டார். எல்லோரும் இல்லை என்பதற்கு அடையாளமாக மைனஸ் மாதிரி ஆட்டிய போது கஞ்சியிலும் படும் கஞ்சியான அந்த பெரியம்மா, 1 ரூபா போதும், விறகுக்கு 50 பைசா, வேலைக்கு 50 பைசா, உங்களுக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருந்தா 2 ரூபாய கொடுக்கணும்னு சொல்லுவீங்களா என்றாள். இது மெட்ராஸில் டேடி, அங்கதான் விலைவாசி அதிகம், ஓசியில விறகு பொறுக்கிற ஊரு இது, இவங்களுக்கு 25 பைசாவே லட்ச ரூபாய் மாதிரி என்றாள் பொருளாதார பட்டாதாரியான குதிரை கொண்டை. டிரைவர் பையன் காரை ஸ்டார்ட் செய்து நகர்த்தி கொண்டிருந்தான். சிறுமியும் காரோடு சேர்ந்து நடந்தாள். கண்ணாடிக்காரன் 1 ரூபாய் நோட்டை எடுத்து அவள் கையில் திணித்த போது கார் உருமிக் கொண்டே ஓடியது. சிறுமி அந்த 1 ரூபாய் நோட்டையே வெறித்து பார்த்தாள். பின்பு ஆத்திரம் தாங்க முடியாமல் அதை சுக்கு நூறாக கிழித்து போட்டாள். இரைச்சலோடு விழுந்து கொண்டிருந்த அருவி, ஓங்கி வளர்ந்த மரங்கள், பச்சை பசேல் என்று பாசி படிந்திருந்த பாறைகள், அங்கும் இங்குமாக பறந்து கொண்டிருந்த மைனா குருவிகள் அத்தனையும் அவளுக்கு பொய்மையாக தெரிந்தன. சிறிது நேரத்திற்கு பிறகு கிழித்து போட்ட ரூபாய் சிதறல்களை ஒன்றாக சேர்த்து பார்த்தாள். அது முடியவில்லை. அம்மா முகத்தில் எப்படி விழிப்பது? அவள் பசியை எப்படி அணைப்பது? செல்லக்கிளியின் கண்களிலிருந்து இரண்டு சொட்டு, இரண்டே சொட்டு உஷ்ணமான நீர் கொதித்து கொண்டிருந்த பாறைக்கல்லின் மீது விழுந்த சமயத்தில் மெட்ராஸ் கோஷ்டி போய்க் கொண்டிருந்த அந்த கார் ஒரு பள்ளத்தில் உருண்டு விழுந்து குப்பர கிடந்தது. பெட்ரோலில் தீப்பற்றி காரும் அதற்குள் இருந்த சாமான்களும் எரிந்து கொண்டிருந்தன. 1 ரூபாய் தாளை நீட்டிய கண்ணாடிக்காரர் ஒடியாமல் இருந்த ஒரே ஒரு கையால் காருக்குள் இருந்தவர்களை வெளியே இழுத்து போட்டுக் கொண்டிருந்தார். பாப்பாவுக்கும் நாயுக்கும் தவிர எல்லோருக்கும் பயங்கரமான அடி. ஏழையின் கண்ணீர் கூர்வாளை ஒக்கும் என்பார்கள். அந்த வாள் கார் சக்கரங்களாகவும் கண்ணாடிகளாகவும் பாதாள பள்ளங்களாகவும் பெட்ரோல் தீயாகவும் மாறுமோ? இந்த கதை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த கதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் தான் என்னுடைய இந்த முயற்சிக்கு உற்சாகத்தையும் பலத்தையும் சேர்க்கும். மீண்டும் அடுத்ததொரு நாவல் அல்லது சிறுகதையுடன் உங்களை சந்திக்கும் வரை இணைந்திருங்கள். இது உங்கள் tamil novel oli. நாவல்கள் ஒளி வழியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. நன்றி, வணக்கம்.